ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அம்மா இருந்தால் தான் அதோடைய பாசம் தெரியும். அங்கே தனியாக உட்காந்துருப்பேன், சம்பாரித்து காசு கொடுக்குறது மட்டும் இல்லைம்மா, அங்கே லைவில் வந்துட்டு நம்ம பேசும்போது யாரோ நம்மள்கிட்ட பேசுகிறாங்க, ஐயா சொந்த பந்தம் மாதிரி எல்லோ எல்லாருமே வந்து என்னை திட்டும் போது கூட ஒரு ஃபேமிலி மாதிரி ஒரு ஒரு சாப்பாடு கூட அந்த ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறேன்னு அதில் ஜிபே நம்பரில் கொடுங்கப்பா அப்படின்னு. என்னுடைய எட்டு வயசில் தான் எனக்கே தெரியும் நான் வந்து ஒரு அனாதை பையன், அம்மா அப்பா இல்லாதவன், ஒரு அனாதை நாய். என்ன என் ஒய்ஃபுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வினையாக இருக்குது. ஆனால் என் குழந்தைங்களுக்காக நான் பார்க்குறேன். எனக்கு மூணு பசங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணுற அப்படின்ட்டு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். சோஷியல் மீடியாக்களில் பயங்கர ட்ரெண்டாக வைரலாக போயிட்டு இருந்த ஒருத்தவங்க திடீர்னு இப்போ காணாமல் போயிருப்பாங்க. அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒய்பி சர்ச்சில் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் நம்ம பிஜ்லி ரமேஷ் அவரையும் போய் கூட இப்போ எப்படி இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்திருந்தோம். அந்த விதத்தில் Mannai sathik இவர் ஒரு காலத்தில் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக இருந்தார், பயங்கர ட்ரெண்டாக இருந்தார். இப்போ இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு. அவரு இப்போ சென்னை வந்திருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அவரோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவர்கிட்ட பேசி இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். அவர் உங்க ஆஃபீஸ்க்கு நானே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஒய்பி சர்ச்சில் இன்னைக்கு Mannai sathik அவர் கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார். இப்போ நீங்கள் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க, நாங்களும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஒருவேளை எஃபியில் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடாமல் இருந்திருந்தா என்ன பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இப்போ?
எஃபியில் வீடியோ போடாமல் இருந்திருந்தால் நான் ஃபாரினில் தான் இருப்பேன். அங்கே தான் இருந்தேன், அங்கே நல்லா தான் இருந்தேன். இந்த சினிமான்னு வந்ததுக்கப்புறம் அப்படியே மாற்றி விட்டுருச்சு.
அப்போ வீடியோஸ் போட்டதை நினச்சி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா?
கவலையெல்லாம் படலைம்மா. நான் கவலைப்படுறது பூராவுமே வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்கள நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். என்னத்த சொல்கிறேன், இது வேணாம், ஏதாவது என்னை ஃபீல் பண்ண வைக்காதீங்க. இல்லைம்மா, எனக்கு அப்போது ஆக்சுவலாக நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பட் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அம்மா இருந்தால் தான் அதோடைய பாசம் தெரியும்.
அழாதீங்க சார்.
ஒரு இது கண்டென்ட்டுக்காக சொல்லலாமா, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஒரு வயசு இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா மூஞ்ச நான் பார்த்தது கூட கிடையாது. அவங்க யார் எப்படி இருப்பாங்கன்ட்டு.
ஒரு வயசுலேயே இப்போ ரிலேஷன்ஸ் தான் தூக்கி வளர்க்குறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால என்னை தூக்கி அந்த டயத்தில் வந்து வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு பையன் வந்ததுக்கப்புறம் அவன் மேலே தான் பாசமே இருக்குது. எனக்குன்னு யாரும் இல்லை. இந்த வீடியோ எஃபி வீடியோலாம் வந்து அங்கே தனியாக உட்காந்துருப்பேன். சம்பாரித்து காசு கொடுக்குறது மட்டும் இல்லைம்மா, அங்கே லைவில் வந்துட்டு நம்ம பேசும்போது யாரோ நம்மள்கிட்ட பேசுகிறாங்க, சொந்த பந்தம் மாதிரி எல்லோ எல்லாருமே வந்து என்னை திட்டும் போது கூட ஒரு ஃபேமிலி மாதிரி எனக்குன்னு யாரும் இல்லைம்மா. இருந்தும் என்னை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பணம் கொடுத்தா நான் வந்து ஓகே, பணம் இல்லைன்னா இப்படிதான். அதுக்கு தான் நான் என்னுடைய செலவு கூட நான் சில பேர் கேட்குறாங்க, கை கால் நல்லா தானே இருக்குது, நீ போய் வேலை எங்கே போனாலும் என்னை பார்த்தாக்கா நீ ஏன் இப்படி ஆகிட்ட, நீ வந்து இவ்வளோ ஃபேமஸாக இருந்த அப்படி இப்படி சொல்ல சொல்ல நமக்கு ஒரு ஒரு இதை சொல்கிறாங்க. ஒரு இடத்துக்கு போக முடியல என்னால். இன்ன வரைக்கும் சொல்கிற ஃபேமிலியிலேருந்து எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் கடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்தேன். யாருமே வந்து பார்க்கல, சத்தியமாக யாரும் பார்க்கல.
ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அளவுக்கு உடம்புக்கு என்ன சார் பிரச்சனை?
எனக்கு அந்த கல்லீரல் வீக்கு மஞ்சக்காமலை லைட்டாக ஃபார்ம் ஆகிருந்துச்சு. அதில் போய் அங்கே இருந்தேன். நான் அங்கே தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் இந்த மோடி பில்டிங்னு ஒரு ஆப்போசிட்டில் ஒரு சற்று மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் தான் வந்து எல்லோரும் அங்கே இல்லாதப்பட்டவங்க தான் வந்து கிடக்கிறது. அதோடு கடந்தேன், யாருமே வந்து பார்க்கவும் இல்லை. அந்த டயத்தில் கூட என் ஃபேமிலிலேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கூட இருந்து என்னை பார்க்கறது கூட யாருமே இல்லை. எல்லாம் பணத்துக்காக மட்டும்தாம்மா என்னை வந்து யூஸ் பண்ணாங்க. யாருமே என் கூட இல்லை. எனக்கு இருக்கிறது இவங்க தான். அதனால தான்மா என் செலவுக்கு கூட நான் காசு கேட்பேன். ஒரு ஒரு சாப்பாடு கூட அந்த ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறேன்னு அதில் ஜிபே நம்பரில் கொடுங்கப்பா அப்படின்னு இரநூறுவா ஐநூறுரூபா ஆயிரரூபா அப்படி கொடுத்து தான் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நிறையா பேர் வந்து நீ ட்ரிங்க்ஸ் பண்ணி தான் இதான அப்படின்னாங்க. இல்லை, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நான் எப்படியுமே பண்ண முடியும் அந்த மாதிரி. அங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லாருக்கும் என்ன தெரியும், கூட யாரும் இல்லை, அவ்வளோதான். ஆனால் எல்லாம் வந்து காசு பணம் வந்தாக்கா வருவாங்க திருப்பி. அப்போ நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், யாரையுமே திரும்பி கூட பார்க்க மாட்டேன். என்னுடைய பொண்ணு இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டேன், அம்மா இறந்து போயிட்டாங்க, எனக்கு ஜிபேயில் பணம் அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு. அம்மா இறந்து தானே போயிட்டாங்க, அது உண்மை தானே சொன்னேன். அது வந்து எல்லாருமே வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து அம்மா வந்து சாவடிச்சு இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற அப்படி இப்படின்னாங்க. அப்போ அவங்களாம் ஏன் என் கூட நிற்கலை, எனக்கு யார் இருக்கா? எங்கள் அம்மா இருந்திருந்தால் என்னையும் நான் இந்த மாதிரி சினிமாவுக்கு வந்திருக்க மாட்டேன், நான் வேறு ஏதாவது தொழில். ஆக்சுவலாக என் பேர் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இதுதான். நான் இன்ன வரைக்கும் நான் யாருங்கிற உண்மை வந்து இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. நான் ஒரு கன்வெர்ட் முஸ்லீம். என்னுடைய பேர் வந்து கார்த்திகேயன். நான் பிறந்தப்ப எங்கள் அம்மா பேர் வந்து ஜெயா, எங்கள் அப்பா பேர் பாண்டியன். இவங்களை நான் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்தது இல்லையா சார்?
ஒரு வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மாவுடைய அக்கா தான் வ வளர்க்குறாங்க. அவங்களெல்லாம் நான் இப்போ பேச விரும்பலை இதில்.
இதுதான் என்னோட இது. அதுக்கப்புறம் என்னை முஸ்லீமில் கன்வெர்ட் பண்ணி என்னை ஒரு முஸ்லீமாக நான் வந்து வந்தது அதுக்கப்புறம் தான். ஏன்னா என்னுடைய எட்டு வயசில் தான் எனக்கே தெரியும் நான் வந்து ஒரு அனாதை பையன், அம்மா அப்பா இல்லாதவன், ஒரு அனாதை நாய்.
சார் அழாதீங்க சார்.
அழுவுறது வேறு என்னம்மா, நம்ம பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊரில் மன்னார்குடியில் என்ன எல்லாருக்குமே தெரியும், ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்த்தா அவங்க பார்ப்பாங்க கண்டிப்பாக. இதெல்லாம் பார்த்துட்டு போகட்டும், எனக்கு யாருமே இல்லையே. நான் என்னத்தை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். இப்போது எப்படி சொல்கிறது, அவங்கவுங்களுக்கு அம்மா அப்பா இருக்காம நம்ம பார்க்கும்போது இவங்கெல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த ப இர்ஃபான் இருக்கான், டிடிஎஃப் வாசனு எல்லாமே அவங்களுக்கும் சப்போர்ட் இருக்கும் ஏதாவது ஒன்று. எனக்கு சப்போர்ட் இல்லை, அவ்வளோதான். ஓப்பனாக சொல்கிறேன்.
சார் எட்டு வயசு வரைக்கும் ஒருத்தவங்கள இவங்க தான் நம்ம அம்மா, இவங்க தான் நம்ம அப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
அவங்க
அது தெரிஞ்ச பிறகு அந்த உண்மை இவங்க நம்ம அம்மா அப்பா இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு எப்படி சார் இருந்துச்சு? அந்த எட்டு வயசு அந்த குழந்தைக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ வந்து நான் கேட்டேன் நிறைய பேர்கிட்ட, எங்கள் அம்மா ஃபோட்டோ கொடுங்க, எங்கள் அப்பாவை பார்க்கணும், ஃபோட்டோஸ் கூட இல்லை. ஏரியாவில் வந்து அவங்க எப்படி சொல்கிறது, எல்லாருமே பேசி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி என்னைய இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நாளடைவில் போக போக அவங்களுடைய இதே போயிடுச்சு, அடையாளமே போயிடுச்சு. இன்ன வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்கிறேம்மா, இந்த சினிமா கினிமாங்க விட எங்கள் அம்மா நான் ரொம்ப எதிர்பார்க்கறது ஒரே ஒரு டைம் ஆகுது எங்கள் அம்மாவை பார்க்கணும். என்னால் முடியலம்மா.
சார் அழாதீங்க சார்.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நான்
அம்மா அப்பா ஃபோட்டோ கூட கிடைக்கலையா சார்?
ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எங்கள் ரிலேட்டிவ்லாம் வருவாங்க, வந்து அவங்க பார்க்கும்போது ஏதாவது எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போமா. அவங்க அம்மாவோ அந்த பையனுக்கு அடிபட்டிருந்தா அவங்க வந்து ஏதாவது கொண்டு வருவாங்க சாப்பாடு, ஏதாவது ஒன்று பாசமாக உட்காந்து பேசிட்டு போகும்போது தனியாக உட்காந்து இந்த பேக்கோட உட்காந்து இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்குன்னு ஏன் இந்த தண்டனையை கடவுள் கொடுத்தான்னு தெரியல. இன்றைக்கும் நான் சொல்கிறது, ஃபேஸ்புக்கில் இருக்கிற இவங்க தான் எனக்கு அம்மா அப்பா. நான் இன்னைக்கு உலகம் பூரா தெரிய வச்சதுக்கு காரணமே இதுதான். என்னை அனாதை நான் இன்னைக்கு நினைக்கல, ஆனால் வருத்தம் உள்ள இருக்கு. இன்னைக்கு உலகம் பூரா என்ன தெரியுதுங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஃபேஸ்புக் தாம்மா எனக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இதுக்கப்புறம் எதுவும் கேட்காது, எனக்கு முடியல. வேற
சார் உங்க மனைவி குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்காங்க சார்?
இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு அதாம்மா நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, என் மனைவியை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்துட்டு நான் பெருசாக தான் உள்ளுக்குள்ளே வச்சுருந்தேன். ஆனால் அவங்கெல்லாம் ஒவ்வொரு தாட்டில் வந்துட்டு அப்படியே மாறிட்டாங்க. அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி. நான் ஓப்பனாக சொல்கிறேம்மா, என்னுடைய ஒய்ஃபுடைய அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நல்லவங்க. ஏன்னு சொல்கிறேன்னா என் ஃபேமிலியை விடுங்க, எல்லாமே என்னைய வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், அதாவது எங்கள் அம்மா சம்மந்தப்பட்ட ரிலேட்டிவ்ஸ், இவங்கள நான் மதிக்கிறது கூட மாட்டேன். ஆனால் என்னுடைய ஒய்ஃபுடைய ஃபேமிலியை நான் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னு சொல்கிறேன்னா அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பாசமாக இப்போ வரைக்குமே ஏதாவது நூறு இரநூறுனா எனக்கு போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி அந்த அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், நிறைய பேர் அவங்க அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே நல்லவங்க. அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். என்ன என் ஒய்ஃபுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வினையாக இருக்குது. ஆனால் என் குழந்தைங்களுக்காக நான் பார்க்குறேன். எனக்கு மூணு பசங்க, ரெண்டு பையன். பையனுங்களை விடுங்க, அவனுங்க வளர்ந்துட்டானுங்க. பட் பொண்ணு, குட்டி பொண்ணு, அவளை நினச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அவளை பார்க்க முடியாமல் கொஞ்சம் சண்டையில் இருக்குது. கொஞ்சம் பா பார்த்த ஒரு மாதிரி எனக்கு ஃபீலிங்ஸ் நிறையா இருக்குது. அதுலேயே நீ கேட்டில்ல ஏன் இப்போ நீ ஆக்டிவாக இல்லை, வீடியோஸ் பண்ணுறது இல்லைன்னு, இதனால தான் அந்த மைண்டு வந்து எனக்கு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ நடிக்கிற படத்தெல்லாம் பண்ணிட்டு வரேன், ஆனால் மனசு இல்லாமல் பண்ணிட்டு வரேன். அப்போ அந்த கேரக்டராக வந்து அந்த இடத்துல உட்காந்துருவேன். அந்த கேரக்டரை விட்டு நான் வந்துட்டேன்னா நான் வந்து ஒரு அனாதை தான். ஸோ
உங்க பெண் குழந்தைய கடைசியா எப்போ சார் பார்த்தீங்க?
ஹாஸ்பிட்டல் ஒரே ஒரு நாள் தூக்கிட்டு வந்து என்னை பார்க்குறதுக்காக வந்தாங்க. அது கூட நான் அந்த ஒரு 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 ஒன் ஹவர் தான் சும்மா நான் என்ன உண்மை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேனான்னு பார்க்குறதுக்காக வந்து பார்த்துட்டு அன்னைக்கு போனவங்க அதுக்கப்புறம் வரல. அன்னைக்கு பாப்பாவை தூக்கிட்டு வச்சு கொஞ்ச நேரம், என் பாப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வேறு யார் என் ஜாஸ்தியாக தான் என் லைஃபே. அது அதுக்காக தான் இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இல்லைன்னா சில இடையிலேயே வந்து நான் சூசைட் அட்டன் அட்டன் பண்ணலான்னு நினச்சேன். வேணாம், அந்த உலகமே வேணான்ட்டு பாப்பாவை நினச்சி நினச்சி என்னால் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போகுமா நான் போயிட்டேன்னா
சார் அந்த முடிவெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க சார்.
இப்போ வந்து என் பாஸ்போர்ட்
இப்போ நீங்க கவலைப்படுறீங்க தெரியுமா, நாளைக்கு உங்க பசங்க அப்படிதான் சார் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க சார்.
இப்போ கூட மா எனக்கு இந்த ஃபேஸ்புக் மூலியமாக எனக்கு வந்து வேற ஒரு ஹெல்ப்புனா ஒரே ஒரு ஹெல்ப்பு தான் நான் கேட்குறேன். என்னுடைய பாஸ்போர்ட் வந்து ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய விஷயத்தில் நான் ஒரு ஆக்சுவலாக நான் ஒரு படிப்பறிவு இல்லாதவன். நான் ஒரு டென்த்து தான் முடித்தேன். அப்படியே சும்மா ஏசி மெக்கானிக். அது எனக்கு இந்த எடிட்டிங் இந்த இந்த கர்மம்லாம் எனக்கு தெரியாது. எவனோ ஒருத்தன் அவங்க ஃபோட்டோவையும் என் ஃபோட்டோவையும் நான் போ போட்டு அது வந்து இதாகி அது ஒரு இஷ்யூ ஆகி அது ஒரு கேஸ் பண்ணி வந்து நான் ஃபாரின் போக முடியாமல் என்னுடைய பாஸ்போர்ட்டை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு நான் இப்போ எடுக்கணும்னா வக்கீல் வச்சு வாதாடணும். ரெண்டாவது வந்து சென்னை ஹைகோர்ட்டில் தான் பண்ணணும். அதுக்கு இல்லை வசதி இல்லை. ரெண்டாவது வந்து அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா மேக்ஸிமம் ஐம்பதாயிரரூபா வேணும். ஏன்னா அது முடிக்கிறதுக்கு அந்த பாஸ்போர்ட் மட்டும் இருந்துச்சுன்னா நான் வேணாம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இந்த சினிமா கினிமா எல்லாத்தையும் வேணாம். இப்போ நடித்த படமெல்லாம் வரட்டும், நான் போயிடுறேன். திருப்பியும் நான் ஃபாரினுக்கே போயிட்டேன்னா நிம்மதியாக நல்லா இருப்பேன், என் பிள்ளைங்களுக்காக நல்லா இருப்பேம்மா. அந்த ஒரு ஹெல்ப் யாராவது பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன். வக்கீல் வச்சு வாதாடி அந்த ஒரு பாஸ்போர்ட் மட்டும் வர அந்த கேஸை முடிச்சு விட்டா போதும். நான் எந்த தப்பும் பண்ணலை. இன்ன வரைக்கும் அந்த ஜட்ஜுக்கு கூட சொன்னேன், எங்க எனக்கு வந்து படிப்பறிவு கிடையாது, எனக்கு எடிட்டிங்கும் தெரியாது, ஒரே தான் லைவ் மட்டும் தான் போடுவேன். எவனோ ஒருத்தன் போட்ட ஃபோட்டோவை நான் தூக்கி போட்டாக்கா அது நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு பண்ணி என் வாழ்க்கையை தரமட்டமாக்கிட்டாங்க அந்த பிஜேபிக்காரங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா.
சூசைடு அட்டன் பண்ற அளவுக்கு நீங்க போற அளவுக்கு அப்படி என்ன சார் ஆச்சு?
என்ன ஆச்சுன்னா அதாம்மா, இப்போது யாருமே என் கூட இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா ஃபேமிலி, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் நான் அடிக்ட். அப்போது வந்து நல்லா காசு பணம் நிறைய வந்துச்சு, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். அவங்களுக்கு அது பிடிக்கல, ஓப்பனாக சொல்கிறேன், ஃபேமிலிக்கு அது பிடிக்கல. பட் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன தான் இந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து காசு காசு விஷயத்தில் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்மளை விட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது, என் உடம்பு இப்போ பிரச்சனையாக இருக்கும்போது யாருமே என் கூட வரலையேங்கிறது வருத்தம். யாருமே இல்லாத மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ஒரு மாதம் இருந்திருக்கேன். யாருமே பார்க்கல. நான் லைவை போட்டு போட்டு யார்ட்டையாவது கேட்குறது தான் அவங்களுக்கு தெரியும். என்னை பா பார்க்கறதுக்காக வந்து ஒரு யார் இல்லைங்கிறது தான் வருத்தம், வேறு ஒன்றும். அந்த பொண்ணு, என் பொண்ணுடைய வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே இருந்துருவேன், அவ்வளோதான். வேறு அதனால இடையில வந்து இந்த முடிவு எடுத்தேன். சரி, எல்லாமே அவங்க ஃபேமிலியில் பார்த்துக்கிறாங்க நம்ம குழந்தைங்கள, நம்ம வந்து போயிடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். வேணாம், அது ஒரு வேணாம், அது ஒரு பிடிக்கல எனக்கு அந்த மாதிரி விஷயம். சப்போஸ் எனக்கு வந்து ஹெல்ப் நான் வந்து யார்கிட்டையுமே நான் பப்ளிக்கில் கேட்குறேன் எல்லார்ட்டையுமே. ஆனால் எனக்கு நடிகர் இப்போ இந்த வட்டாரத்தில் வந்துட்டு நிறைய பேர் எனக்கு கொரோனா டயத்தில் யோகி பாபா இருக்கட்டும், ஹிப்ஹாப் தமிழாவாக இருக்கட்டும், ரியோவாக இருக்கட்டும், தங்கதுரையாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டயத்தில் மட்டும்தான். இப்போது ரீசெண்டாக நம்ம கொஞ்சம் பீக்கில் இல்லைங்கிறதுனால யாரும் கான்டாக்டும் இல்லை, யாரும் நமக்கு இல்லையேங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது எனக்கு. யாராவது கை கொடுத்து திருப்பியும் வந்து நான் ஒரு சேனலில் வந்துட்டு திருப்பியும் நான் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அந்த ஒரு லெவலுக்கு யாருமே, இந்த லாரன்ஸ் சாராக இருக்கட்டும், கேபி பால் கேபி பாலெல்லாம் நல்ல பழக்கம். இப்போது அவன் நான் பண்ணுறது நல்லது தான், கொஞ்சம் என்னையும் கொஞ்சம் பார்ப்பாங்களாங்கிறது எனக்கு இதாக இருக்குது. யார்கிட்ட போய் மூவ் பண்ணுறதுன்னு தெரியலை. நான் டேரக்டர் தாம்சன் சாரை ரொம்ப நம்பியிருக்கேன். அவர் வந்து ஏதாவது ஒரு இதில் குக் வித் கோமாளியோ இல்லை வந்து இப்போ இப்போ போயிட்டுருக்க கேபி எல்லா எதுலேயுமே என்னைய ஒரு கேரக்டரை கொண்டு வந்து நான் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு நான் அதுலேயாவது லைஃப்பை அச்சீவ்மெண்ட் பண்ணுவோமா. அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே சென்னைக்கு வந்தேன். அவரை தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைப்பார்.
சார் இப்போ பேசின வரைக்குமே பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னீங்க.
ஆமாம்மா, ஆமாம்.
இந்த ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்கல்ல சார், அதுக்குண்டான செலவெல்லாம் எப்படி சார் பார்த்தீங்க?
அதுதாம்மா லைவு ஜிபேயில் கேட்குறேன்னு ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க. கணேஷ்னு ஒருத்தர் இருக்கார், முகமதுன்னு ஃபாரினில் உள்ள நிறைய பேர், அப்புறம் கனடாவில் ஒரு பையன் இருக்கான். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்கவுங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால அப்படியே ரொட்டீனாக போயிட்டுருக்கு. இடையில இடையில வரும் ஏதாவது ஷார்ட் ஃபிலிம், ஏதாவது இந்த ஈவெண்ட்டு அது இதுன்ட்டு. அதனால் அதை வச்சு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். பட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம் வரும்ன்ட்டு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். யாராவது கை கொடுப்பாங்க, கை கொடுத்து தூக்கி விட்ருவாங்க. ஒரு சேனலில் சீரியல் கூட கேட்டிருக்கேன். அதுவும் வந்து கடவுளோட கையில். எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் போதும், காசு பணம் வேணாம், நான் ஒரு சேனலுக்குள்ளே கொண்டு போயிடுங்க, விஜய் டிவிலையாவது விஜய் தமிழ்லையாவது. அதுதான் எனக்கு தேவை. அதுதான் நான் அதை வச்சு நான் பார்த்துக்கிறேன் என்னுடைய இதை. அதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரில.
சார் இப்போ ஜென்ரலாக வருமானத்துக்கு என்ன சார் பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க சார்?
வேலையெல்லாம் ஒன்றும் பார்க்கலாமா, அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் போவேன், அப்பப்போ வருது. ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போதைக்கு என்ன பார்த்துக்கிறாங்க. சில பேர் சொன்னாங்க சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அது ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது வந்து எனக்கு என்னம்மா, எனக்கு வந்து அந்த ஒர்க்கில் அந்த ஃபாரின்லாம் தான் வேலை பார்த்துருக்கேன் டிரைவராக. இங்கே வந்து எனக்கு தெரியாது. இங்கே வந்து நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஸோடைய சப்போர்ட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இது நிரந்தரம் கிடையாது, மாறுங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி வருமானம் இல்லைனாலும் அவங்க கை கொடுக்குறாங்கல்ல, அது போதும் எனக்கு. அதுக்காக நான் அப்படியே இப்படியே இருந்துட மாட்டேன். அதுக்கான இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது அது மட்டும் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா போதும். நான் சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லிவிடுவேன். இப்போ நிறையா படம்லாம் பண்ணேன், ஏ ஒன் பண்ணேன், நெஞ்சம் உண்டு நேர்மை விட்டு ஓடுறது. ஏன்னா சீன்லாம் கட்டு அதில் நிறையா படத்தில் ஹரிஸ் கல்யாணம் இருக்கட்டும், சிவகார்த்தினா இருக்கட்டும், எல்லாமே கட் பண்ணோன்னே ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். அந்த டயத்துலலாம் சொல்லி சொல்லியே ஒரு விஷயத்த நாலு படம் வருதுன்னு நாலு படம் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் பேமெண்ட்லாம் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் சொல்லி சொல்லியே நம்மளாம் அடுத்த அச்சீவ்மெண்ட் போக முடியல. ஏதோ ஒரு சொல்லுவாங்களே நம்ம ஊரில் அந்த கண் திஷ்டிம்பாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன யாரும் எனக்கு சூனியம் கிணியம் வச்சுட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்படியே இருந்துட மாட்டேன், வருவேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்காக வேலை பா நிறைய பேர் கேட்குறாங்க, உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணுற அப்படின்ட்டு. நான் வந்து வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லலை. எனக்கு என்னுடைய ஒர்க்கு வந்து ஃபாரின். நான் இங்கேயும் சொல்கிறாங்க, இங்கே அங்கங்கே போய் வேலை பார்க்கலாம்ல அந்த மாதிரி என்ன. இங்கே எங்கே நான் சப்போஸ் ஃப்ரெண்ட்ஸோடலாம் போயிருக்கேன் அப்பப்போ சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம். அங்கே போனாலும் என் ஃபேஸை பார்த்துட்டு உடனே கேட்குறாங்க, என்ன மன்னை சாதிக்கு இவ்வளோ படம் நடிச்சிட்டு இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு இப்படி வந்துட்டீங்களே. எங்கே போனாலும் இதுதாம்மா. ஒரு கடையில் நின்னாலும், ஒரு ரோட்டில் நின்னாலும், ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்னாலும் மன்னை சாதிக்குன்னா ஏன் இப்படி ஆகிட்டீங்க, ஏன் இப்படி ஆகிட்டீங்கன்னா இப்படி கேட்டு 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 நம்மளை எந்த ஒரு இடத்துல நிற்க விட மாட்டானுங்க. மறைஞ்சு மறைஞ்சு வாழ்கிற வாழ்க்கையாக இருக்குது எனக்கு.
சார் இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ படங்களில் நடித்த சீனெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் வீட்டில் சொல்லியிருப்பீங்கல்ல சார், இந்த படத்துலலாம் நான் நடிச்சிருக்கேன், வாங்க தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போய் அந்த சீன்லாம் வராதப்போ உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? வீட்டில் என்ன சொல்லுவாங்க?
நான் ஓப்பனாக ஒன்று சொல்லவா, இன்ன வரைக்கும் நான் வந்து படம் பண்ணியிருக்கேன்ப்பா.
வீட்டில் வந்துட்டு எப்படின்னா டிவியில் போடுறது இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம எடுத்து போடுறோம்ல, அதுதான் பார்ப்பாங்களே தவிர இன்ன வரைக்கும் தியேட்டர்லன்னு வந்து யாருமே வந்து எனக்காக வந்து பார்த்தது கூட கிடையாது.
நீங்க நடிச்ச ஒரு படம் கூட பார்த்தது இல்லையா சார்?
ம் டிவியில் வரும்போது பார்ப்பாங்க. டிவியில் வரும்போது அந்த நம்ம பையன்தான் அப்படி இப்படின்றம்போது அது ஒரு இது. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு நிறையா அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே கமலா சினிமாஸில் தான் நான் வந்து எப்பொழுதுமே படம் பார்ப்பேன். அப்போ வந்து நம்ம நடித்த படத்தை அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். ஆனால் அவங்களுக்கு அது டைம் இருக்காது. ஆமாம் போ, நீ ஒரு சீன் நடிப்ப, ரெண்டு சீன் நடிப்ப, இதெல்லாம் பெரிய இது. அவங்களுக்கு அது தெரியல சினிமாங்கிறது எவ்வளோ ஒரு ரிஸ்க்கான வேலை. இன்னைக்கு வடபழனியில் எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எனக்கு இந்த வாய்ப்பு வந்துச்சேன்ட்டு நான் சந்தோஷத்தில் தனியாக உட்காந்து பார்ப்போமா. நம்ம மாஸ்க் போட்டுக்குவேன், ஏன்னா இவங்களை பற்றி இந்த குரங்குங்களை பற்றி தெரியும். ஏன்னா என்னோடய சீன் வரும்போது இவங்க கத்துற சவுண்டு தான் என் அம்மா அப்பா. அதுதான் அது ரொம்ப நான் ரசிப்பேன். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே என்னை தெரியுது, என்னை எல்லாம் பார்க்குறாங்க, Mannai sathik Mannai sathik கத்துறாங்க. அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. அப்படியே அந்த சந்தோஷத்துலேயே அழுதுட்டு வெளில ஓடியாந்துருவேன். இது போதும் எனக்கு. அவங்க பார்க்குறாங்க பார்க்கல நம்ம எனக்கு தேவையில்ல.
அதான் நீங்க நடிச்சு படத்துல உங்க சீனெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்கல்ல சார், அப்ப எப்படி இருக்கும் சார்?
அந்த இதில் ரொம்ப கஷ்டப்பட்டது வந்து நெஞ்சுமுண்டு நேர்மையோடு ஓடுராஜா, ரியோ ராஜ், விக்னேஷ். அதே மாதிரி ஏ ஒன் சந்தானம் படம் ஃபஸ்ட்டு ஹீரோயினி நானும் கூல் சுரேஷ் தான் வந்து கலாய்க்கிற சீனு, அது கட் பண்ணிட்டாங்க. ஹரிஸ் கல்யாணுடைய தனுசு ராசி நேயர்களே, அதில் நானும் வெங்கட் பிரபு சார், அது சன் டிவி ஆஃபீஸ், அதுவும் கட் பண்ணாங்க. இப்படி கட் பண்ணால் எனக்கு எவ்வளோ தெரியுமா, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லியிருப்பேன், டேய் இந்த படத்தில் இன்றைக்கி வந்திருக்குன்னு போகும்போது அவனுங்களே என்னை கலாய்ச்சிருவாங்க, உன் சீனே இல்லையே அந்த இடத்துல அப்படின்ட்டு. அப்போது இந்த நட்பே துணை, களவாணி, கோமாளி, மேகி இந்த படமெல்லாம் வந்தபோது பெருசாக பேசுனானுங்க, இது நம்ம பையன் நம்ம ஃப்ரெண்டு அப்படி இப்படின்ட்டு. அதே தான் அந்த புத்தியில் தான் நான் எல்லா ப நடிக்கிற படத்தெல்லாம் சொல்லும்போது அந்த தேட்டரில் போய் பார்க்கும்போது அந்த சீன் கட் ஆகும்போது அன்றைக்கி தான் எனக்கு தெரியும். அப்போ தான் நான் ஃபோன் அடித்து கேட்பேன் அந்த டீமுக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு பொழப்பம்னா அது லென்த்தாக இருக்குது, அந்த சீனை கட் பண்ண சொல்லிட்டாங்க, ஏன் நம்ம வளரக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர் இருக்காங்க பொறாமையில். அதில் நான் கோவத்தில் வந்து சிவகார்த்திகேயன் மேலேயும் சரி சந்தானத்து மேலேயும் சரி ரெண்டு பேர் மேலேயுமே நான் கோவமாக தான் இருக்கேன். அவங்க படம் இனிமேல் எந்த படம் வந்தாலும் அவங்க கூடலாம் நான் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடாது, வேறு யார் கூட வேணாலும் ஜாயிண்ட் ஆவேன். ஏன்னா நம்பி தானே அந்த அவங்களும் வளர்ந்தவங்க தானே. இப்போ சந்தானமாக இருக்கட்டும் சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும் இவங்கெல்லாம் வந்து படிப்படியாக வந்தவங்க தான். சரி வளர்த்து விடலாம்ல, சரி அந்த சீனில் அந்த பையன் இருந்துட்டு போட்டுமே அப்படின்ட்டு அதை பண்ணியிருந்தா எனக்கு ஒரு இது வேணாம் விடுங்க, அது அது எல்லாமே அப்படித்தான்.
உங்களுக்கு எதனால சினிமா மேல ஆசை வந்தது சார்?
சினிமாவை நான் ஆசையே படலை. இது ஒரு கே கேள்வியாது. சினிமா வந்து நான் ஆசைப்பட்டு வந்த ஒரு விஷயமே கிடையாது. நான் நினச்சி கூட பார்க்கல. எஃபி லைவ் வந்து வந்த புதுசில் ஃபாரினில் உட்காந்து சும்மா போர் அடிக்கும் எனக்கு. இந்த டெலிவரி பண்ணிவிட்டு காருக்குள்ளே உட்காந்துருக்கும் போது ஏசியை போட்டு உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ இதை நோண்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த லைவ் லைவ் வந்தோடனே எல்லோரும் என்னை பார்த்தாங்க. டெய்லி லைவ் போடுவேன். இதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிடுச்சு அது.
நைட்டு அந்த ஊர் டயத்துக்கு நான் வந்து இங்கே பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் அந்த பசங்க எல்லாருமே வந்துடுவாங்க. அந்த லைவில் ஒரு கும்பலே வந்துடும். அந்த மாமி போடுவாங்கள்ல, மாமினா மீம்ஸ், அது நான் கரெக்டாகவே சொல்கிறேன். அது அப்போ தெரியாது எனக்கு. மீம்ஸை தான் நான் மாமிங்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு அது படிப்பறிவு இல்லைன்னு சொன்னேன்னா இல்லையா, மாமி மாமி போடுறாங்க மாமி போடுறாங்கன்னு இது என்னடாண்டா. அதுக்கப்புறம் தான் தெரியும் மீம்ஸுங்கிறது தெரியும். ட்விட்டர் வந்து டவிட்டர்னு தான் சொல்லுவேன். அந்த டவிட்டருங்கிறதும் அப்போ எனக்கு அந்த இதை எழுத்துக்குட்டி படிப்பேன், அது டவிட்டர். இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் ட்விட்டர். அப்போ அந்த லாங்குவேஜ்லாம் அவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. நான் வந்து நல்லா ஃப்ளைட்டை விட்டு இறங்குனேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தேன். அங்கே ரொம்ப ஃபேமஸ் ஆகி இந்த என்னைய ஏர்போர்ட்லேயே எல்லாம் குமிச்சிட்டாங்க, எல்லா சேனலும் வந்துருச்சு.
துபாய் ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல
இங்கே சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து யாரை நான் அங்கே லைவ் போட்டுட்டு தானே வந்தேன். வந்த உடனே குமிஞ்சிட்டாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தாக்கா எல்லாமே ஒவ்வொரு சேனலு ஒவ்வொரு சினிமாக்காரங்க. நான் வந்து இந்த டயத்தில் இறங்குவேன்னு சொல்லிட்டேன்னா அதனால பசங்களாம் என்ன பார்க்கணுன்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த உலகமே ஒரு சினிமா உலகங்கிறது. அதுக்கப்புறம் தான் போனேன் வடபழனி ஏவிஎம் ஸ்டூடியோவே அப்போ தான் உள்ளே நுழையிறேன். அப்போல்லாம் என்ன யாருன்னே தெரியாது இல்லை. ஆனால் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு காரில் வச்சு நம்மளை கொண்டு போயிட்டு பெரிய பெரிய ஷோ பண்ணியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன், ஏழாயிரம் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து நினச்சி கூட பார்க்கல, நான் ஜூலிக்கு அவார்டு கொடுப்பேன்ட்டு நினச்சி பார்க்கல, ஹன்சிகா என் லவ்வருன்னு நினச்சி பார்க்கல. இன்றைக்கி இவ்வளோ நடிகர் கூட நான் பழகுவேன்னு ஈவெண்ட்ஸு அது இப்படியே வர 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 இது எனக்கு சினிமா வந்து உள்ள அதுவாக தான் வந்துச்சே தவிர நான் போவே கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும். நான் சோசியல் சர்வீஸ் பண்ணேன் அங்கே, அது நிறைய பேருக்கு பிடிச்சிச்சு. அந்த வீடியோஸ்லாம் நல்லா வைரல். இப்போ இந்த கேபிஒய் பாலா எல்லாம் லாரன்ஸ் பண்ணுறதுலாம் அதை அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு நம்மள்ட்ட சக்தி இல்லை. அதனால் சினிமா வந்து நான் தேடி போகல, சினிமா தான் என்ன தேடி வந்துச்சு.
இவ்வளோ தூரம் எங்களுக்காக வந்து நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க சார். நன்றி சார்.
ஆனால் அழ வச்சிட்டிங்க. சரி ஓகே. நான் என்றைக்குமே ஃபீல்ஸு ரொம்ப ஜாலியாக பேசுகிற ஒரு கேரக்டர், ரொம்ப கோவப்படுவேன். அந்த ஃபேமிலி மேட்ரு இந்த மாதிரி வரும்போது ரொம்ப எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அது கேட்க மாட்டீங்கன்னு நினச்சேன், அதையும் இழுத்து அழுவ வச்சிட்டிங்க. சரி, அழுத வரைக்கும் ஓகே. போகும்போது ஏதாவது பிரியாணி வாங்கி கொடுங்க.
கண்டிப்பாக சார், விருந்தே வச்சிருவோம்.
சரிம்மா. Yellow bench சேனலில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணேன். இன்றைக்கி உங்களுடைய இதில் வந்து நான் ரொம்ப நாள் கழித்து மனசு விட்டு என்னோடய விஷயங்களை பகிர்ந்ததுக்காக Yellow bench சேனலுக்கும் இந்த டீமுக்கும் இந்த பாப்பாவுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. கழுவி மட்டும் ஊற்றாதீங்கடா, நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். கழுவி ஊற்றுறதுக்கு சாதனா இருக்கா, டிடிஎஃப் வாசன் இருக்கான், இர்ஃபான் இருக்கான், அந்த அந்த மாதிரி பீப்பாங்கெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் என்னைய கழுவி ஊற்றாதீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நல்ல கமாண்டாக போடுங்க. Okay, thank you.
நன்றி சார்.
ம்.